புண்ணியத்தை சேருங்கள் அப்படின்னு சொல்லி பாபா சொல்லியிருக்காரு. புண்ணியம் அப்படின்னா என்ன, நம்ம எதுக்காக இந்த புண்ணியத்தை செய்யணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். புண்ணியம் அப்படின்னா என்னன்னா, நம்ம செய்த தான தர்மங்கள், நல்ல செயல்கள், கடவுள் சேவை, நம்ம செய்கின்ற இந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த புண்ணிய கணக்கில் வரும். நம்ம யாராவது ஒரு ஜோதிடர்கிட்ட நம்ம ஜாதகத்தை காமிச்சோன்னா அவங்க அதில் இருக்க கட்டங்கள் எல்லாம் பார்த்து இவங்களோட பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பூர்வ புண்ணியம் அப்படின்னா நம்ம முற்பிறவியிலையும் முன்ஜென்மத்திலையும் செய்த நல்ல செயல்கள் அவங்களுக்கு நிறைய புண்ணியத்தை கொடுத்துருக்கு அப்படின்றத இப்போதைய இந்த கட்டத்தை வச்சு அவங்க சொல்லுவாங்க.
புண்ணியங்களில் பல வகை இருக்குது. பணம் சார்ந்த புண்ணியம், மனம் சார்ந்த புண்ணியம், பூர்வ புண்ணியம், சிவ புண்ணியம்ட்டு அதோடைய வகைகள் நிறைய இருக்குது.
எதற்காக பாபா புண்ணியத்தை சேர்க்கணும்னு சொன்னாருன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொரு பக்தர்களுடைய ஆத்மாவையும் தூய்மைப்படுத்தி ஒழுங்குபடுத்தி அவங்கள நல்வழிப்படுத்துறதுல பாபா கவனமாக இருந்தார். தேவையில்லாத சமய சடங்குகளை அவர் விரும்பினதே கிடையாது. அது நேரத்தையும் பொருளையும் வீணாக்குற ஒரு வேலைன்றதையும் பாபா உணர்ந்தாரு. ஆனா அதே நேரத்துல புராணங்கள்லையும் சாஸ்திரங்கள்லையும் சொல்லியிருக்க சில விஷயங்கள் எல்லாமே உண்மை அப்படின்றதையும் அவர் சொன்னாரு. ஒரு தடவை அவருடைய பக்தரான ஷாமா கிட்ட பாபா பேசிட்டு இருக்கும்போது ராமனும் கிருஷ்ணனும் கூட உண்மையிலே இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராமபிரானும் ராவணனும் சண்டை போட்டதை கூட நான் பார்த்துருக்கேன் அப்படின்ட்டு ஷாமா கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட உடனே ஷாமா கேட்குறாரு, பாபா விஷ்ணுலோகம் பிரம்மலோகம் கைலாயம் அப்படிலாம் ஒன்று இருக்கா? உண்மையாகவே அப்படி இருக்குதுன்னா எனக்கு தயவு செஞ்சு நீங்கள் அதை காட்டணும் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட கேட்குறாரு. உடனே பாபா என்ன சொல்றாருன்னா, நீ உன்னோட கண்களை மூடி அமைதியாக இங்கே உட்காரு அப்படின்னு சொல்லி அவரை உட்கார வைக்கிறாரு. அவர் கண்களை மூடின உடனே ஷாமாவுக்கு விஷ்ணுலோகம், கைலாயம், பிரம்மலோகம் அப்படின்ற மூணுத்தையுமே பாபா காட்டுறாரு. அதுக்கப்புறம் ஷாமா கிட்ட, இதுல இருந்தும் மேம்பட்ட நிலைக்கு நம்ம போகணும், ஒவ்வொரு பக்தனும் புண்ணியத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அப்பதான் அவனுடைய புண்ணியம் அதிகரிக்கும். அதுக்கேற்ற மாதிரி பாபாவும் ஒவ்வொரு பக்தனுடைய தகுதியை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்னென்ன புண்ணியம் செய்திருக்கிறாங்கன்ற தகுதியை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அற்புதங்களையும் அறிவுரைகளையும் பாபா வழங்கினாரு. பாபா எல்லாரையுமே புண்ணியம் செய்யணுன்ற விஷயத்துல மிகவும் ஈடுபடுத்தினாரு. அப்படி நடந்த சில சம்பவங்களை பற்றி பார்க்கலாம். பாபாவோட பக்தரில் ஒருத்தரான நானா தினமும் யாராவது ஒரு அதிதிகளுக்கு சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் சாப்பிட்றது வழக்கம். அதிதினா பிராமண விருந்தினர்கள். ஒரு நாள் அவர் பாபா கிட்ட சொல்றாரு, பாபா நான் தினமும் யாராவது ஒரு அதிதிகளுக்கு உணவு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் சில நாள் என் வீட்டுக்கு எந்த விருந்தினர்களுமே வரமாட்றாங்க, அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட கேட்குறாரு. நீ சாஸ்திரங்களில் சொல்லியிருக்க எல்லாத்தையுமே தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க.
அதிதி அப்படின்னா பிராமணர் மட்டும் கிடையாது. நீ சாப்பிட்ற நேரத்தில் பசியோட யாராவது ஒரு மனுஷனோ பறவையோ மிருகமோ புழு பூச்சியோ எந்த பிராணி பசியோட வருதோ அதுதான் வந்து உன்னுடைய அன்றைய நாளுக்கான விருந்தினர். அதுக்கு தான் நீ வந்து சாப்பாடு போடணும். இனிமே வந்து இப்படி பண்ண ஆரம்பி, எந்த பிராணி வந்தாலும் அதை ஏற்றுக்கோ, அந்த ஜீவனுக்கு மனம் குளிர உணவு போடு, வயிறார சாப்பாடு போடு. இப்படி நீ செய்யறதால லட்சக்கணக்கான விருந்தினர்களுக்கும் லட்சக்கணக்கான ஜீவன்களுக்கும் உணவு கொடுத்து அவங்களோட பசியை போக்குன புண்ணியம் வந்து உனக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு நானாவுக்கு அறிவுரை சொல்றாரு. இது பாபா புண்ணியத்தை எப்படி சேர்க்கணுன்றதுக்காக நானாவுக்கு சொன்ன ஒரு சம்பவம். இந்த பாபா கொடுத்த அறிவுரையை கேட்ட உடனே நானாவுக்கு ஒரு சில விஷயங்கள் புரிய ஆரம்பிக்குது. அன்னையிலிருந்து எல்லா உயிரினங்களுக்குமே உணவு கொடுத்துட்டு தான் அவர் வந்து சாப்பிட்றது வழக்கம். பாபா இதன் மூலமா நானாவோட புண்ணியத்தை அதிகரித்து அவருடைய ஆத்மாவை சுத்திகரித்து அவருக்கான ஒரு நல்வழியை காட்டினாரு. ஒரு நாள் பாபாவோட பக்தரான ஷாமா ரொம்ப கோபமாக பாபாவை பார்க்கறதுக்காக வராரு. பாபா கிட்ட வந்து என்ன கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, பாபா உங்ககிட்ட வர நிறைய பக்தர்களுக்கு நீங்கள் வந்து பணம் கொடுக்குறீங்க, சில பேரை வந்து செல்வந்தர்களாக ஆக்கிடுறீங்க, சில பேரை பெரிய கோடீஸ்வரங்களாக ஆக்கிடுறீங்க, சில பேருக்கு நோய்களெல்லாம் தீர்த்து வைக்கிறீங்க, சில பேர் குழந்தை இல்லாமல் வராங்க, அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் தரீங்க. ஆனால் நான் உங்கள் கூடவே இருக்கேன், எனக்கு மட்டும் நீங்கள் வந்து எதுவுமே செய்யலையே அப்படின்னு சொல்லி ஷாமா பாபாவை பார்த்து கேட்குறாரு. அவரை பார்த்து புன்னகைச்சிக்கிட்டே பாபா சொல்கிறாரு, உனக்கு நான் வந்து செல்வத்தை தரப்போகிறது கிடையாது, அது நிலையே இல்லாதது, உனக்கு புனித நூல்களே போதும் அப்படின்னு சொல்லி ஷாமாவுக்கு தேவி பாகவதமும் விஷ்ணு சகஸ்ரநாமம்ன்ற புனித நூல்கள் ரெண்டுத்த பாபா வந்து கொடுக்குறாரு. பின்னாட்களில் ஷாமாவுக்கு உண்மையாகவே அந்த ரெண்டு புத்தகங்களும் தான் நிறைய புண்ணியத்தை சேர்த்து தந்தது. முதல்ல அவர் புண்ணியத்துக்கான வழியாக இந்த கதையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிறைய அன்னதானம் பண்ண சொல்லியிருக்காரு. ரெண்டாவது புனித நூல்கள், அதாவது ஆன்மீக ரீதியான நூல்களை எல்லாம் நிறைய படிக்க சொல்லியிருக்காரு. இன்னும் பாபா என்ன சொல்றாருன்னா, ஒருத்தர் பரிபூர்ண நிலையை அடையிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லி அதுக்காகவும் பாபா வழிகாட்டுறாரு. என்ன நினச்சி அடிக்கடி தியானம் இருங்க, உருவமற்ற நிலையில என்னை முதல்ல நினச்சி தியானம் பண்ணுங்க. அப்படி வந்து உங்களுக்கு அது கஷ்டமா இருந்ததுன்னா என்னுடைய உருவத்தையே நினச்சி என்னையே இரவும் பகலுமா நினச்சி தியானம் பண்ணுங்க. அப்படி நீங்கள் தியானம் செய்யும்போது உங்களோட செய்கை எல்லாம் மறைஞ்சிடும். அதாவது நம்மளோட கேரக்டர் எல்லாமே மறைஞ்சு நம்ம பாபாவோட ஒன்றாக கலந்துருவோம். நாளடைவில் நீங்கள் பிரம்மத்தோடு ஒன்றுபடும் நிலையில் கொண்டு போய் சேர்த்து விடும். அதாவது நான் தான் பிரபஞ்சம், நீங்கள் என்ன நினச்சி தியானம் செய்யும்போது என்னோட ஒன்றா கலந்துருவீங்க, என்னுடைய குணங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்துடும் அப்படின்றத பாபா சொல்கிறாரு. இது தியானம் செய்ய வேண்டும் அப்படின்றது மூணாவதாக அவர் சொன்ன புண்ணியத்துக்கான வழி. மசூதிக்கு பாபாவை பார்க்கறதுக்காக சில பேர் வருவாங்க.
அந்த பக்தர்களில் சில பேர் பார்த்தீங்கன்னா மனசு வந்து கட்டுப்படாமல் இருக்கும், தேவையில்லாத விஷயங்களை வந்து நினச்சிக்கிட்டே இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு மன வருத்தத்தில் அவங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பக்தர்களை பாபா என்ன பண்ணுவார்னா அவங்க தலை மேலே கையை வச்சு நல்லா பலமாக அழுத்துவார். அப்படி அழுத்தின உடனே அவங்க மன உணர்வுகள் எல்லாமே சில மாற்றங்கள் அடைஞ்சு அது அப்படியே கட்டுப்படும். அதாவது அந்த எண்ணங்கள் எல்லாமே அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிடும். இந்த மாதிரி நடந்த ஒரு சம்பவம் 1917ஆம் ஆண்டு பாந்திராவை சேர்ந்த ஜனார்த்தன் கல்வாங்கர் அப்படின்றவர் வந்து ஷிரடிக்கு போயிருந்தாரு. அப்போ பாபா இதே மாதிரி அவர் தலை மேலே கை வச்சு ஆசீர்வதிச்சாரு. அப்போது அவருக்கு புதுமையான ஒரு அனுபவம் ஏற்பட்டது அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்காரு. அந்த உணர்வு காரணமாக பாபா அப்படி தலையில கை வச்சப்போ அவர் வந்து தன்னை சுற்றி நடக்கிற எல்லா விஷயத்தையுமே மறந்து ஒரு பேரானந்த நிலையில மூழ்கினாரு அப்படின்னு சொல்லப்படுது. பாபா இப்படி தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ண உடனே அந்த ஜனார்த்தன் ஆன்மீக வாழ்க்கையில நிறைய கவனத்தை செலுத்த தொடங்கினாரு. இப்படி பாபா தன்னோட கைகளை ஒரு பக்தர் மேல வச்சு அவரை புண்ணியத்தை பெறறதுக்கான வழிவகுத்தாரு. இந்த சம்பவத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஆன்மீக பாதையில போகணும், இதுவும் வந்து புண்ணியத்துக்கான வழி அப்படின்றத இந்த கதையிலிருந்து சொல்றாரு. இப்போ இன்னொரு சம்பவம், பாபா சொன்ன சில விஷயங்கள் வந்து தெளிவாக இருக்கும். அப்படி மசூதியில் நடந்த இன்னொரு சம்பவம் பார்த்தீங்கன்னா, அப்துல்லா அப்படின்ற ஒரு பக்தர் பார்த்தீங்கன்னா எப்போ பாரு தூங்கிக்கிட்டே இருப்பார். அப்போ பாபா அவர்கிட்ட வந்து சொல்கிறாரு, நீ அதிகமாக தூங்குற, அது தவறு, சரியான நேரத்துக்கு தூங்கு, சரியான நேரத்துக்கு எழுந்துரு, குறைஞ்ச அளவு சாப்பிடு, விதவிதமாக சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படாத, ஒரு நேரத்தில் ஒரு வகையான உணவை மட்டும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி பாபா அட்வைஸ் பண்ணுறாரு. ஆனால் பாபாவோட இந்த அட்வைஸை வந்து அந்த அப்துல்லான்றவர் கேட்கவே இல்லை, அவர் இஷ்டத்துக்கு இருக்காரு. ஒரு நாள் அப்துல்லா என்ன பண்ணுறாருன்னா தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்துட்டு இருக்காரு. அதை கவனித்த பாபா அவர்கிட்ட சொல்கிறாரு, என்ன சந்திரனை பார்க்கறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி பாபா அவருக்கு பார்த்து கேட்டுட்டு போறாரு. பாபா ஏன் அப்படி சொல்லிட்டு போறாருன்றது அந்த அப்துல்லாவுக்கு புரியவே இல்லை. மறுநாள் வந்து அவர் முகம் கழுவலான்னு சொல்லி உள்ளங்கையில் தண்ணி எடுக்கிறாரு. அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா சந்திரன் அப்படியே பளிர்னு அவர் கண்ணு முன்னாடி தெரிஞ்சுட்டு மறைஞ்சிடுது. அதை பார்த்த ஆச்சரியத்தில் அப்துல்லா வந்து பாபா சொன்னபடியே நம்ம சந்திரனை பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லி ஆனந்தம் அடைகிறாரு. இவர் வந்து மிகப்பெரிய மகான், அவர் வந்து நம்மளுக்கு ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா அது வந்து சாதாரணமாக நம்ம எடுத்துக்கூடாது அப்படின்றத அப்துல்லா புரிஞ்சுக்கிட்டு அன்னையிலேருந்து பாபா என்னென்ன சொல்கிறாரோ அதன்படியே நடக்க ஆரம்பிச்சாரு. இந்த சம்பவம் மூலம் பாபா என்ன சொல்கிறாருன்னா, சரியான நேரத்துக்கு சாப்பிடணும், சரியான நேரத்துக்கு தூங்கணும், அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது, அளவுக்கு அதிகமான உணவுகளை வந்து விதவிதமாக எடுத்துக்க கூடாது அப்படின்றதையும் பாபா சொல்கிறாரு. அதாவது காரம் அதிகமாக அந்த மாதிரி. இப்படி அப்துல்லா செஞ்ச உடனே பல உயர்வான புண்ணியங்கள் வந்து அப்துல்லாக்கு கிடைக்குது. அடுத்த சம்பவம், மராட்டிய மாநிலம் அந்தேரி அப்படின்ற பகுதியில் பாலாப்பட் அப்படின்றவர் ஒருத்தர் இருக்காரு. அவர் 1909ஆம் ஆண்டு தீபாவளி அன்னைக்கு பாபாவை பார்க்கறதுக்காக ஷிரடிக்கு வராரு.
அன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு பாபாவை சந்திக்கலான்னு போறாரு. அப்போ பாபா 4 பேர்கிட்ட உட்காந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காரு. பாபா முன்னாடி போயிட்டு அமர்ந்த அந்த பாலாபட் என்ன பண்றாருன்னா, பாபா எனக்கு வந்து நீங்க முழுமையாக உபதேசம் செய்யணும், நான் வந்து உங்களுடைய சீடனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றாரு. முழுமையானா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா நல்ல விஷயங்களையுமே நீங்க எனக்கு சொல்லி தந்துடணும் அப்படின்றத அவர் சொல்றாரு. அதுக்கு பாபா என்ன சொல்றாருன்னா, ஒருவர் தன்னுடைய ஆன்மாவை பலப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு குரு அவசியம் வேணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாது. குரு கிடைச்சா மகிழ்ச்சி, கிடைக்கலன்னா கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா எல்லாமே உங்களுக்குள்ளேயே கொட்டி இருக்குது. எதை விதைக்கிறீங்களோ அதை தான் அறுவடை செய்ய முடியும், எதை கொடுக்குறோமோ அதை தான் பெற முடியும். இதுக்கு வந்து ஒரு குரு வேணும் அப்படின்ற அவசியம் இல்லை. எல்லாமே உங்ககிட்ட இருக்கு. உங்க மனசை ஒவ்வொரு தடவையும் உள்நோக்கி கேட்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லாமே உங்களுக்கு தானா தெரிய வரும். அதன் மூலமா நீங்க நல்ல விஷயங்களை செய்ய ஆரம்பிப்பீங்க. உங்களுக்குள்ளேயும் இது நிறைய மாற்றத்தை கொண்டு வரும். உங்களுக்கு நிறைய விஷயங்களை உங்க மனசே கற்றுத்தரும். உங்க மனசே உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்களை கற்றுத்தரும். அதுதான் உங்களுக்கு முதல் குரு அப்படின்னு சொல்லி பாலாபட்டுக்கு பாபா சொல்றாரு. அவரோட போதனைகளை கேட்ட அந்த பாலாபட் அதையே வந்து செயல்படுத்துறாரு. அன்னையிலிருந்து அவர் வந்து ஒரு முதிர்ச்சி பெற்ற மனிதனா, ஒரு நல்ல மனுஷனா வந்து அவரை மாத்துச்சு. அடுத்த சம்பவம், பாபாவோட பக்தர்ல நிமோன்கர் அப்படின்றவர்கிட்ட பாபா தேவி பாகவதத்தை கொடுத்து படிக்க சொல்லியிருந்தாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, எனக்கு சமஸ்கிருதம் வந்து சுத்தமாக தெரியாது பாபா அப்படின்னு சொல்றாரு. ஆனால் பாபா வந்து இந்த மாதிரி படிக்க சொல்லிட்டாரே அப்படின்ற அவரோட உத்தரவை மதிச்சு தினமும் வந்து அவர் சமஸ்கிருதம் வந்து படிக்க தொடங்குறாரு. கொஞ்சம் ட்ரை பண்ணுறாரு, என்னதான் இதில் இருக்குது அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ வந்து பாபா வந்து ஒரு புக்கை ஃபுல்லாக படிக்க சொல்கிறாருன்னா டெய்லி ஒரு 4 லைன் அதில் படிக்கிறாரு, இல்லை ஒரு 2 லைன் அப்படி படிக்கிறாரு. அந்த மாதிரி குறுகிய காலத்திலேயே அவர் படித்து படித்து சமஸ்கிருதத்தை நல்லா கற்றுக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி அவர் கொஞ்ச நாள்லேயே சமஸ்கிருதத்தை கற்றுக்கிட்டு அதில் நல்ல புலமை பெற்றவராகவும் மாறி போயிடுறாரு. ஒரு கட்டத்தில் சமஸ்கிருத பண்டிதர்களே வந்து அவர்கிட்ட சந்தேகம் கேட்டு அதை நிவர்த்தி செய்கிற அளவுக்கு அவர் வந்து மகிமை பெற்றவராகவும் மாறி போயிடுறாரு. இப்படி நிமோன்கருன்ற பக்தருக்கு ஆன்மீக ரீதியான நூல்களை படித்து அதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்து அதன் மூலமாக சேர்க்கக்கூடிய புண்ணியத்தை வந்து பாபா சொல்லியிருந்தார். இன்னொரு சம்பவம், ஒரு தடவை ஷிரடியில் இருக்க மசூதிக்கு நல்லா ஒருத்தர் வந்து குடிச்சிட்டு முழு போதையோட பாபாவை பார்க்கறதுக்காக மசூதிக்குள்ளே வராரு. அவரை பார்த்து பாபா என்ன சொல்றாருன்னா, விஷ்ணுவோட 1000 நாமத்தையும் நீ உச்சரி அப்படின்னு சொல்றாரு. அதை அந்த குடிகாரன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அதை தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குடி பழக்கத்திலேருந்து வெளியேறி பாபாவுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு பக்தனாவே சீடனாவே மாறிட்டாரு. அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ யாராவது குடிக்கிறாங்கன்னா அவங்க வீட்லேயும் அவங்களும் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம், அதில் வந்து 1000 பேர் இருக்கும், விஷ்ணுவோட 1000 வித்தியாசமான பேர், அந்த பாடலை ஒலிக்கணும், அந்த மந்திரங்களை கேட்கணுன்றத அவர் மறைமுகமாக சொல்லியிருக்காரு. இப்படி ஒவ்வொரு பக்தனுக்கும் சாய்பாபா அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆசி வழங்கி அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுட்டு வந்தார்.
சில பக்தர்கள் கிட்ட என்னுடைய போதனைகளை எல்லாம் தொடர்ந்து படிங்க, நான் என்ன வாழ்ந்திருக்கணும், நான் என்ன செயல்கள்லாம் செஞ்சிருக்கணும், அது எல்லாமே புண்ணியம், அதை எல்லாமே நீங்கள் பின்பற்றுங்க, என்னுடைய நாமத்தை தினமும் நினச்சிட்டே இருங்க அப்படின்றாரு. சில பேர்கிட்ட என்னுடைய பாதங்களை வழிபடுங்க அப்படின்னும் சொல்லியிருக்காரு. இந்த எல்லா சம்பவங்கள் எல்லா கதைகள்ல இருந்துமே பாபா புண்ணியத்துக்கான வழிகளை நிறைய சொல்லியிருக்காரு. இன்னும் நீங்கள் நிறைய புண்ணியத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா சாய் சத்சரிதம் அந்த புக்கை வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியும். எல்லா குருமார்கள் எல்லா சித்தர்களுக்குமே ஒரு சக்தி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவங்க முன்னாடி போய் நின்னோன்னா நம்மளுடைய பூர்வ ஜென்மம், நம்ம செய்த பாவ புண்ணியம், நம்மளுடைய கர்மா எல்லாமே வந்து அவங்களுக்கு நல்லா வெட்ட வெளிச்சமாக நல்லா தெரியும். அப்படி பாபா ஒரு பக்தர்கிட்ட நடந்த ஒரு சம்பவத்தை இதில் சொல்கிறேன். இதுலேருந்து உங்களுக்கு வந்து ஏன் வந்து புண்ணியம் செய்யணும், ஏன் பாவம் செய்யக்கூடாதுன்றது தெரிய வரும். ஒரு பணக்கார பக்தர், அவர் வந்து ரொம்ப நாளாக வந்து வயிற்று வலி ரத்த வாந்தியால் கஷ்டப்பட்டுட்டே இருப்பார். அவருடைய நண்பர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, ஷிரடியில் இருக்க நீ பாபாவை போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவர் சரி செஞ்சிடுவார் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட அந்த நண்பர் வந்து இந்த பணக்காரரை கூட்டிகிட்டு வருவார். அவரை பாபா முன்னாடி உட்கார வைப்பாங்க. பாபா வந்து அவர் கண்ணையும் அவர் முகத்தையும் நல்லா உத்து பார்ப்பாரு. உத்து பார்த்துட்டு, இதுக்கு என்னால் எதுவும் பண்ண முடியாது, அவன் செஞ்ச பாவம் அப்படி, இதுக்கு எதுவும் நான் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுவாரு. அதுக்கப்புறம் அந்த பணக்கார பக்தர் என்ன பண்ணுவாருன்னா, மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து தொடர்ந்து வந்து டெய்லி பாபாவை பார்க்கறதுக்காக அந்த மசூதிக்கு வந்து அவர் முன்னாடி கண்ணீர் விட்டு அழுவார். ரொம்ப நாளாக அந்த பணக்கார பக்தர் வந்து பாபாவை விடாம தொடர்ந்து ஷிரடியில் இருக்க மசூதிக்கு வந்துகிட்டே இருப்பாரு. அப்புறம்தான் பாபா வந்து கொஞ்சம் மனசிறங்கி, பாபாவுக்கு கருணையும் அன்பும் அதிகம் இல்லையா, அதனால கொஞ்சம் மனசிறங்கி அவரோட உதி இருக்கு இல்லையா, அதை வந்து தண்ணியில கரைச்சி அந்த பணக்கார பக்தருக்கு கொடுத்து அவரோட அந்த ரத்த வாந்தியை நிற்க வச்சு அவரோட வயிறு வலி எல்லாத்தையுமே சரி பண்ணுவார். அதாவது ஏன் பாவம் செய்யக்கூடாதுன்றது இதுல இருந்து புரியுது இல்லையா? அதாவது நம்ம பாவம் பண்ணோம்னா அதுக்கான விஷயங்கள் இப்போ நடந்துரும். ஏன் புண்ணியத்தை செய்யணும் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறேன். ஒரு கிராமத்தில் விவசாயிங்க எல்லாருமே சேர்ந்து வயல்வெளியில் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்போ வந்து பயங்கரமாக இடி மின்னலோட மழை செம்மையாக பெய்யும். அவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே இருக்க ஒரு பாழடைஞ்ச மண்டபத்தில் போயிட்டு எல்லாரும் ஓரமாக அதுக்குள்ளே போய் மறைஞ்சிப்பாங்க. ஆனாலும் ரொம்ப நேரமாக அந்த மழை வந்து நிற்கவே நிற்காது. பயங்கரமாக புயல், இடி, மின்னல்னு ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அதனால அங்கே இருக்க அந்த மண்டபத்துக்குள்ளே இருக்க ஆளுங்கள்லாம் என்ன பேசிப்பாங்கன்னா, இங்கே இருக்கிறதுல நம்ம கூட யாரோ ஒரு மகா பாவி இருக்கான், நிறைய பாவம் பண்ணவன் இருக்கான், அவனை குறி வச்சு தான் கடவுள் வந்து நம்மளை இப்படி சோதிக்கிறாரு, அவனை மட்டும் நம்ம வெளியே தள்ளிட்டோம்னா நம்ம எல்லாருமே சேஃப் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள பேசிப்பாங்க.
உடனே இன்னொருத்தர் கேட்பாரு, நம்ம எப்படி இதை கண்டுபிடிக்கிறது, யார் வந்து புண்ணியம் பண்ணவன் யார் பாவம் பண்ணவன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே பேசிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க தலையில் இருக்க முண்டாசை கைட்டி வெளியே நீட்டுவாங்க. அந்த மழையில் வெளியே நீட்டுவாங்க. உடனே ஒருத்தவனோட முண்டாசுல மட்டும் இடி அந்த நெருப்பு வந்து பட்டு அது எரிய ஆரம்பிச்சிடும். உடனே இவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இவன் தான் அந்த பாவி அப்படின்னு சொல்லி அவனை போட்டு நல்லா அடித்து பயங்கரமாக அடித்து வெளியே தள்ளி விடுவாங்க. அவன் கத்துவான், ஐயோ இல்லை நான் நல்லவன் நல்லவன் அப்படின்னு சொல்லி அவன் கத்துவான். அதை கூட கேட்காம இவங்க எல்லாரும் சேர்ந்து வெளியே தள்ளி விடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்தில் ஒரு பெரிய இடி வந்து விழுந்து இவங்க மொத்த பேருமே இறந்துருவாங்க. இவங்க யாரை வந்து பாவம் பண்ணா அப்படின்னு சொல்லி வெளியே தள்ளி விட்டாங்களோ அவன் தான் உண்மையாலுமே புண்ணியம் செஞ்சவன். புண்ணியம் செஞ்சவன் அவ்வளோ நேரம் அந்த இடத்துல அவங்க கூட இருந்ததால தான் இவங்க எல்லாரோட உயிருமே சேஃபாக இருந்தது. அதாவது இவங்க உயிருக்கும் எந்த ஆபத்தும் வராமல் இருந்தது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, புண்ணியம் செஞ்சவங்க கூட இருக்கிறதே மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ புண்ணியத்தை சேருங்கன்னு நான் சொன்ன இந்த கதையில் பாபா என்னென்னலாம் பாயிண்ட் வந்து புண்ணியத்துக்கான விஷயமா சொல்லியிருக்காருன்னா, மிக மிக முக்கியமாக அன்னதானம், ஆன்மீகம், ஆன்மீக ரீதியான நூல்களை படிக்கிறது, ஆன்மீக ரீதியான தகவல்களை தெரிஞ்சுக்கிறது, நம்மளோட மனசை நம்மளே ஆராய்ஞ்சு பார்க்கறது, நம்மளால் முடிஞ்ச நல்ல செயல்கள் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் தான் புண்ணியத்துக்கான வழி. நம்ம கண்ணால் பார்க்க முடியாத பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், கைலாயம், இதை தாண்டின உலகம், நாகலோகம், பாதாள லோகம்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து உண்மையாகவே இருக்குது. இதுக்கெல்லாம் நம்ம போகணுன்னா நிறைய வந்து புண்ணியத்தை சேர்க்கணும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கிடைக்கிற அந்த 24 மணி நேரத்தில் நிறைய புண்ணிய செயல்களை செய்யறதுல முடிஞ்ச அளவு ஈடுபடுங்க. அதுவே வந்து உங்கள் புண்ணியத்தை அதிகரிக்கும். இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச சாய் பக்தர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.